அப்புறம் தான் ஞானஸ்நானமே கொடுப்பாங்க. நாங்களும் அப்படிதான், நாங்கள் எடுக்கும்போது மூணு மாசம் ஆயிடுச்சு. ஆனால் உங்களுக்கு வந்து அம்மா சொன்னாங்க, என்ன நாட்கள் கட்ட வேண்டாம், ரொம்ப நாளாக வராங்க, சத்தியத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. அதனால ஞானஸ்நானத்தை கொடுத்து கொஞ்சம் எதுவும் பேசாதீங்க, டவுட் இருந்தால் கேளுங்க, தப்பு கிடையாது. ஏன் ஞானஸ்நானம் எடுக்க போறோம், ஞானஸ்நானம்னா என்ன, ஞானஸ்நானம் என்ன நன்மைகள் அப்படி என்பதை குறித்து வசனங்கள் என்ன சொல்லப்படுகிறது, ஏன் நம்ம ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆகும் என்பதெல்லாம் குறித்து சில வார்த்தைகளை ஒரு கொஞ்ச நேரம் பார்ப்போம், சரிங்களா? உங்களோட ஆவி ஆத்மா சரீரத்தை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கணும். அதுதான் தேவன் சொல்ற வார்த்தை. ஆவி ஆத்மா ஜீவ பலியை ஒப்பு கொடுத்ததுன்னா கிறிஸ்துக்குள்ள சரணடைவது. இப்போ நீங்க ஞானஸ்நானம் சபைக்கு வரீங்க, யாரெல்லாம் அபிஷேகம் என்ன பெற்றீங்களா? பெற்றாச்சா? ஞானஸ்நானம் எடுத்துட்டீங்க, எடு எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அபிஷேகம் பெற்றுட்டீங்க, சந்தோஷம்தான், தப்பு கிடையாது. ஆனா ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புதிய சொல்ல ஆவியை நமக்கு உங்களுக்கு கொடுப்பார். இது வரைக்கும் நீங்க யாரு? கெஸ்ட் தான் இல்லையா? கெஸ்ட். அதே மாதிரி ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு வந்து என்ன இல்லை, பட்டா கிடையாது. பட்டா வாங்கினாதான் அது அங்கீகாரம் இல்லையா? நிச்சயதார்த்தம் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தான் அது முழு நிறைவு. அதே போலதான் இயேசு கிறிஸ்துனுடைய உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இயேசு கிறிஸ்து சொந்த தெய்வமா ஏற்றுக்கொண்டு நீங்க ஞானஸ்நானம் எடுக்கும்போது பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறோம். பாவத்துக்கு மறிச்சிடறோம், நீதிக்கு பிழைக்கிறோம், கிறிஸ்துவ நீதியில பிழைக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த நீதியில பிழைக்கணும்னா உயிரோடு இருப்பது, நித்திய ஜீவனோடு இருப்பது, சுகத்தோடு இருப்பது, பலத்தோடு இருப்பது, ஆசீர்வாதமா இருப்பது, கர்த்தருக்கு கீழ்ப்படிவது, அப்பா பிதான்னு கூட புதுசு ஆவி கொடுப்பது. இப்போ இது வரைக்கும் இல்லாத ஒரு விசேஷ அபிஷேகத்தை, வல்லமைகளை, வரங்களை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். எப்போ? ஞானஸ்நானம் பெறும்போதுதான் உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா. சிலருக்கு ஞானஸ்நானம் எடுப்பதற்கு தடையா இருக்கும், குடும்பத்துல பிரச்சனை, ஏதோ ஒரு தடை இருந்துன்னு இருக்கும், அது பிசாசு தடை பண்ணுவான். ஆனாலும் ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த தடைகளை கடந்து பண்ணி உங்களுக்கு முன்பாக உட்பிரவேசிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஞானஸ்நானம் என்பது நமக்கு தேவனுக்கு உள்ள உறவு ஐக்கியம். அப்பதான் நித்திய ஜீவனே வரும். நித்திய ஜீவன் நமக்கு இப்போ இப்போ உயிரோட ஒரு ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், எண்பது வருஷம், நூறு வருஷம் நமக்கு வாழ்ந்தாலும் அதுக்கப்புறம் நித்திய ஜீவன் ஒண்ணு இருக்குதுன்னு சொன்னா ஞானஸ்நானம் எடுக்கிறவங்களுக்கு தான். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்களாம் ஞானஸ்நானம் எடுக்கல.
அவங்கள அப்பா பிதாவை கூப்பிட முடியாது. தேவனே கடவுளேன்னு தான் கூப்பிட முடியும், அழைக்க முடியும். ஆனா நீங்க அப்பா கிட்ட பேசுற மாதிரி பேசலாம். அல்லேலூயா. அந்த சிலாக்கியத்தை, அந்த கிருபையை, அந்த ஞானத்தை தேவன் தாமே உங்களுக்கு இந்த நாள்ல கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு அப்புறமும் சிலருக்கு குடும்பத்துல பிரச்சனைகள் வரலாம், வரும்னு சொல்லல, வரலாம். அதனால வந்து ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு வந்ததுக்கு அப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. அப்படி நினைக்கிறதுக்காக பிசாசு அப்படி தூண்டுவான். அதனாலதான் முன்னெச்சரிக்கை என்ன சொல்றோம், வரலாம், வராதுன்னு இல்ல, வரலாம். வரணும்னா கட்டாயம் கிடையாது, உங்களுடைய விசுவாசம் பொறுத்து தான். அதனால ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா இருந்தேன், இப்ப இப்படி ஆயிட்டேன், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே வரக்கூடாது. இப்ப ஏன் நீங்க ஞானஸ்நானம் எடுக்கிறீங்கன்னு சொன்னா, இப்ப நீங்க ஏசப்பாவுடைய நாமத்தினால ஜெபித்தாலும், சபைக்கு நீங்க வந்தாலும் போனாலும், சபை ஊழியத்தை செஞ்சாலும், ஞானஸ்நானம் நீங்க எடுக்கும் போதுதான் ஃபுல் பவர் உங்களுக்குள்ள வரும், அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள வரும். நீங்க என்ன வேணாலும் செய்ய முடியும், அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள வரும். நீங்க என்ன போய் கேட்டாலும் ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். யார் கேட்டாலும் செய்வாரு, பிள்ளைங்களுக்கு விசேஷமா செய்வார் இல்லையா? இல்லையா? அதான உண்மை. அப்ப அந்த விசேஷமான அபிஷேகத்தை, வல்லமைகளை, வரங்களை தேவன் அவங்களுக்கு கொடுக்க அவர் வல்லவராய் பெரியவரா இருக்கிறார். அல்லேலூயா. அதுக்காக கண்ணை மூடி ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு தேவனை பார்த்து நேரா செல்லுவோம். சொல்லுங்க எல்லாரும். பரமண்டலங்களில் எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுவது போல் இந்த பூமியிலும் எங்களுக்கு செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல் எங்கள் கடன்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாமல் இருந்து தீமையிலிருந்து ரட்சித்து பாதுகாத்துக்கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றும் உம்முடையவைகளே. ஆமை என்பதை மனுஷனுடைய தப்புகளை நீங்கள் மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்கள் தப்புகளை மன்னிப்பார். மனுஷனுடைய தப்புகளை நீங்கள் மன்னியாதிருந்தால் உங்கள் பரமபிதா உங்கள் தப்புகளை மன்னியாதிருப்பார். ஆமென். அல்லேலூயா. சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர்.